உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீனராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமாகப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். இருக்கிறதுலே மீனராசிக்கு ரொம்ப நெருக்கடிகள் அதிகம், மனக்குழப்பங்கள் அதிகம். எது எடுத்து செய்தாலும் ஜஸ்ட் ஈஸியாக செய்கிற விஷயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வீண் விரயங்கள் அதிகமாயிட்டிருக்கு. சிலருக்கு விபத்துகள், குடும்பத்தில் மருத்துவ செலவுகள், கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் குழப்பம், பிரச்சனை, சண்டை, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல, அமைதி இல்லாமல் இருக்குது. அதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமேன்னு போயிட்டு வந்தால் கடைசியில் போயிட்டு வரத்துக்குள்ளேயே சில பிரச்சனைகள் உருவாக்குது. சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்தால் அதுவே ஒரு தேவையில்லாத மனச்சஞ்சலங்கள் உருவாக்குது. என்னன்னே தெரியல, சம்பாதிக்கிறோம் ஆனால் பாக்கெட்டில் பணமே இல்லாத மாதிரி இருக்குது. தேவைக்கு கடன் வாங்குற நிலைமை அதிகமாக உருவாக்குது. கடன் சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்படி மீனராசி என்பவர்களுக்கு நிறைய சொல்லலாம். இந்த நிலையில் நாம் இவ்வளோ குழப்பத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சடனாக எடுத்து முடிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகுது. கஷ்டப்பட்டு பெரிய லெவலில் ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி முடிக்கிற ஸ்டேஜில் காரணமே இல்லாமல் சில விஷயங்கள் அப்படியே பிரேக் ஆகி நிற்குதுன்ற ஒரு மன வருத்தம் வழி உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் உச்சம் பெற்று அவர் பார்வை உங்கள் தனஸ்தானத்தில் விழுது, உங்களது பஞ்சமஸ்தானத்தில் விழுது, உங்களது சத்ருஸ்தானத்தில் விழுது, அருமையான இடத்துல விழுது. அப்போது தனஸ்தானன்றது உங்களுக்கு பணம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். அப்போது இந்த பார்வை இந்த இடத்துல விழும் பொழுது தொழில் ரீதியில் இத்தனை நாட்களாக டவுனாக போன விஷயத்தை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிடும். அப்போது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுதுன்றது நூறு சதவீதம் ஒரு பெரிய லெவலில் நாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. அப்போது இந்த இடத்துல ஒரு வளர்ச்சி இருக்குது. அடுத்தது பார்க்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா டைரக்டாக பஞ்சமஸ்தானம். இப்போ நினச்சதை முடிக்க போகிறீங்க. ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த ஒரு ஆசைகள், அதாவது டீப் ஆசைகள் எப்படின்னா உங்களுக்கு வந்து அடி மனசில் ரொம்ப ஒரு யோசனைகளும் ப்ளஸ் ஒரு சில நம்ம வாழ்க்கையில் வந்து சாதனைகளை படைக்கணுன்ற லட்சியங்கள் இருக்கும். அந்த லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம். அப்போ நினச்சதை முடிப்பீங்க, நினச்ச விஷயத்தில் ஜெயிப்பீங்க. ஆசைகள்ன்றது அது நீங்கள் விரும்பிய வாழ்க்கையாக இருக்கலாம். இந்த வாழ்க்கை அமைஞ்சா நல்லா இருக்கும், இல்லை இவங்க தான் நமக்கு எல்லாம் நினச்சி ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, கடைசியில் திடீர்னு பார்த்தா ஒரு பிரிவினை வந்திருக்கும். அப்போ இது இது மீண்டும் சேருமா ஆகுமா ஆகாதான் நினச்சவங்க மீண்டும் சேரக்கூடிய ஒரு காலம் இது. இது இந்த ஜனவரி இருபத்தி அதாவது ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த காலநிலை நாற்பது நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் எடுத்தால் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆறாம் வீட்டை பார்க்குறாங்க. ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்? உங்களுக்கு சத்ரு, சத்ருன்னா எதிரிகள் விலக போகிறாங்க. எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்க போகுது. வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது. அடுத்தது வந்து ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல சுமூக நிலைக்கு வரப்போகிறீங்க. ஒரு அருமையான நிலைமைக்கு வரப்போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த இடம் வந்து கடன் சார்ந்த இடம். அந்த கடன் சுமைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. கடன் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. கடனை நீங்கள் அடைக்க போகிறீங்கன்ற அளவுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ இந்த நேரத்தில் நாம் வந்து நம்மளுடைய எஃபோர்ட்டை இன்னும் ஸ்ட்ராங்காக போடும் பொழுது பெரிய லெவலில் ஒரு ரிசல்ட் கிடைக்குன்றது இங்கே கன்ஃபார்ம் ஆகுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தில் எது முக்கியம் நம்ம பார்த்தோன்னா உங்களுடைய ராசியினுடைய ஜென்ம சனி அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்போது நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதில்? வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் வரும் பொழுதும், ப்ளஸ் மற்றவர்களிடம் பணம் கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்து போடும் பொழுதும், அதே நேரத்தில் வந்து கணவன் மனைவி கிட்ட பேச்சுவார்த்தைகள் எது இருந்தாலும் வெளிப்படையாக பேசிக்கங்க. எந்த பர்சனல் வேண்டாம், உண்மையாக ஓப்பனாக சகஜியமாக ஒன்றும் ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு செய்யுங்க. கேட்காம எதையும் செஞ்சுட்டு நாளைக்கு அது ஒரு பெரிய சங்கடத்துக்கு ஆளாயிடாதீங்க. அது குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாக்கிடும். இந்த ஜென்மச்சனி அது செய்யும், மன அழுத்தத்தை கொடுக்கும், ப்ளஸ் இல்லாதது ஒன்று இருக்கிறதா காட்டிடும். அப்போ என்ன ஆகும்னா அதுவே உங்களுக்கு பெரிய மனத்தாக்கத்தை உண்டாக்கிடும். நாம் ஒரு மன நோயாளி ஆயிட்டோமா, மனசில் ஏதோ ஒரு பெரிய குழப்பம் ஆயிடுச்சா அப்படின்ற இனம் புரியாத மன அழுத்தம் உங்களுக்குள்ளே உண்டாயிடும். எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம் இப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர அங்கே எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு சொல்லும் பொழுது இது வரைக்கும் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு இங்கே பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியும். அதனாலே கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் டீப்பாக கரெக்டாக தெளிவாக சிந்திச்சு செயல்படுங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை கொடுக்கும். அதுலேயும் மீன ராசி என்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இந்த பார்வை விழுறதுனால புத்திர பாக்கியம் ரொம்ப நாள் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்தாலும் சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு மாறப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாபெரும் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. திருமண ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. ரொம்ப நாள் பார்த்த இடம் வந்து கூடி வர நேரத்தில் திடீர்னு அது கட்டை விலகி போயிடுச்சே, மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் அமையுமா கிடைக்குமா அப்படின்ற ஒரு யோசனைகள் பல குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அமையும், அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் இப்போது அதாவது கொடுத்த பணம் கை வந்து சேரலையே, நம்பி கொடுத்து ஏமாந்துட்டோமோ அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அதுவும் உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வித்தாவது நம்ம பிரச்சனைகள் சால்வ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்கலான்ற ஒரு யோசனை உங்களுக்குள்ளே இருக்குது. பட் அதை சார்ந்த விஷயங்களில் எதுவுமே கை கொடுக்கலையேன்னு நினச்சிருப்பீங்க. இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே அது கை கொடுக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சம்பாதிக்கிறீங்க, மிச்சம் வைக்க முடியல, பணம் வருது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, மேலும் மேலும் கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுதேன்ற மனபாரம் எல்லாம் உங்களுக்கு விலக போகுது. உங்களுடைய சொந்த பந்தங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, உங்களை புரிஞ்சு உங்ககிட்ட நெருங்கக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. அதே நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேலும் அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். டெம்பரவரியாக வேலையில் இருக்கிறீங்கன்னா பர்மனண்டடாக போகிறீங்க. ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்களும் மாறுதல்களும் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலையில் என்னன்னே தெரியல, ஏதோ ஒன்று எனக்கு ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் அழகாக நீங்கிடும். இன்னும் நல்ல அட்வான்டேஜாக இறங்கி வேலை செய்வீங்க. வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாடு போக வாய்ப்பு கிடைச்சா கிளம்பிடுங்க. சொந்த ஊரில் பிறந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியில் போய் எதையாவது ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். வனவாச வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் கார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறை வேண்டாம். இந்த நேரத்தில் அதெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு அவசியம் என்னென்னா ஒரு வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சா கட்டுங்க, ஒரு பூமி வாங்க வாய்ப்பு கிடைச்சா வாங்குங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. பட் கடன் வாங்கி எதையும் செஞ்சிடாதீங்க. இதை மட்டும் செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக தொடர்ந்து சில பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே விலகக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாயிடும், உருவாகிடும். மொத்தத்தில் என்னை பொறுத்தவரையிலும் மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக தான் இருக்குது. அதனால் இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டத்துக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கிறதுக்கு இது ஒரு முதல் படி, வெற்றி படியாக உங்களுக்கு மாறும். அதே நேரத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் கவனத்தோடு இருங்க. அவர்கள் கல்வி விஷயத்திலையும் மட்டும் இல்லாமல் அவர்கள் சேர்க்கை சிநேகிதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனத்தோடு இந்த இடத்துல இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய திருமண விஷயத்தில் மட்டும் பார்த்து பார்த்து செய்யுங்க, இல்லைன்னா அதுவே பெரும் பிரச்சனையாக மாறிடும். அதனால் எதையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி செய்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லோட மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான். உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும்.
அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த ஒரு முடிவு எடுங்க, அது நல்லதாக இருக்கும். அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் எது செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட்ன்றது புரியும். அதனால் அதை பார்த்து செயல்படணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலம் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி உண்டாக்கிடும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.